என்ன விடுகதை பார்க்கலாம். பறிக்க பறிக்க பெரியதாகிறது, அது என்ன? சுவையாட்டு சுரைக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மதிய லஞ்சுக்கு முக்கால் டம்ளர் பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. சுரைக்காவை கட் பண்ணி எடுத்தாச்சு. மஞ்சளும் பெருங்காயத்தூளும் போட்டு சுரைக்காவும் ஆட் பண்ணி நம்ம அவிச்சு எடுத்துக்கணுங்க. ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மூணு பச்சை மிளகாய், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், மூணு பல்லு பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு மசாலா இதுதான். பருப்பும் சுரைக்காவும் நல்லா வெந்துருச்சு. இது கூட உப்பும் மசாலாவும் ஆட் பண்ணி கொஞ்சம் கருவேப்பிலை தலையும் ஆட் பண்ணி கொதிக்க வச்சுட்டு நம்ம தாளசம் பண்ணிக்கிடணுங்க. தாளசம் பண்ணிடலாம். லேசாக மல்லித்தழை தூவிக்கங்க. அரை ஸ்பூன் எண்ணெய், கடுகு, ஒரு வரமிளகா போட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. சூப்பராட்டு சுரைக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. மதியம் லஞ்சுக்கு இந்த மாதிரி பண்ணுங்கள். ரசம் வச்சு சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கார குழம்புக்கெலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.